Hi, இன்றைக்கி நான் எங்கள் ஊரில் வந்து ரேஷன் கடைக்கு ரேஷன் வாங்க போனேன். அப்போது பயங்கர கூட்டமாக இருந்துச்சு, வழக்கத்துக்கு மீறி கூட்டமாக இருந்துச்சு. என்னென்னு கேட்கலான்னு உள்ளே போய் கேட்டாச்சுன்னா, புது சிஸ்டம் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த சிஸ்டத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளால போவோம். இன்றைக்கி ரேஷன் கடையில் ஒரு புது சிஸ்டம் கொண்டு வந்திருக்காங்க. கண் கருவிழியை ஸ்கேன் பண்ணி ரேஷன் பொருட்கள் கொடுக்குற மாரி கொண்டு வந்திருக்கிறாங்க. ரேஷன் கடையில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு சிலர் செய்யக்கூடிய தவறுனால இந்த மாதிரிப்பட்ட சிஸ்டங்கள்லாம் கொண்டு வராங்கன்னு நான் நினைக்கிறேன். என்னோட என்னோட தனிப்பட்ட கருத்து பார்த்துக்கிடுங்க. ஆனால் இதனால பாதிக்கப்படுறது வந்து ஏழை ஏழை மக்கள் தான். என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, டெய்லி கூலி வேலைக்கு போயிட்டு வரக்கூடியவங்க ஸ்கேன் பண்ணி, அதாவது முன்னால் வந்து கை ஃபிங்கர் இருந்துச்சு, ஃபிங்கரில் நம்ம இது பண்ணிவிட்டு உடனே போய் சாதனத்தை வாங்கிட்டு போயிடலாம். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து நிறைய சிஸ்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. ரேஷன் பொருட்கள் வந்து துல்லியமாக போட்டால் மட்டும்தான், அதாவது இப்போ இருபது கிலோ அரிசி ஒரு ஒருத்தர் வாங்க போகிறாருன்னா அந்த இருபது கிலோ அரிசியும் கரெக்டாக இருபது கிலோ அந்த திராசில் அளந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு இதாகும், இந்த மிஷினில் ஓகே ஆகும். மிஷினில் ஓகே ஆனால் தான் அடுத்த பொருள் போட முடியும். ஓகேங்களா? இப்படி வந்து டைம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ரேஷன் கடைகளில் டைம் வந்து ஏகப்பட்டது ஆகிட்டு இருக்குது. அதை சீக்கிரம் போய் சாதனத்தை வாங்கிட்டு போகலான்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய ஒரு இடர்பாடாக இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ ஒரு வேலை ஒரு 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 ஆஃபீஸில் வேலை பார்க்கக்கூடியவங்க பாவப்பட்டவங்களாக இருப்பாங்க.
ஆ கேட்டுங்க. ஒன்றரை கிலோ சீனிண்ணா.
அவங்களுக்கு இந்த ரேஷனை வச்சு தான் குடும்பத்தை ஓட்ட வேண்டியது இருக்கும்.
ஒன்றரை ஒன்றரை.
அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு மணிக்கூர் ரெண்டு மணிக்கூர் பெர்மிஷன் போட்டுட்டு வந்து வாங்கலான்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்படி இருக்கும்போது ஒரு அஞ்சு பேர் நின்னாலும் அந்த அஞ்சு பேருக்கும் கண்டிப்பாக குறையாமல் ஒரு ரெண்டரை மணிக்கூர் மூணு மணிக்கூர் கிட்ட ஆயிரும் அது முடிகிறதுக்கு. இது கவர்மெண்ட் எடுத்திருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு, அதாவது ஏமாற்றுகள் நடக்காமல் இருக்கிறதுக்காக எடுத்திருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு முடிவு தான்.
ம் ஆ தெரியும்.
இருந்தாலும் இதில் பாதிக்கப்படுறது யாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பாவப்பட்ட மக்கள் தான். டெய்லி வேலைக்கு போகக்கூடியவங்க ஒரு மணிக்கூர் இது போட்டு பெர்மிஷன் போட்டு வந்து சாதனம் வாங்கணுன்னா அது வந்து ரொம்ப கஷ்டம். இது வந்து ஒரு நாள் லீவ் போட்டால் மட்டும்தான் இது வாங்க முடியும். இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய யாராவது ஒரு ஆள் போனால் மட்டும்தான் அதில் நின்று வாங்கிட்டு வர முடியும். ஓகேங்களா? அதனால் இது வந்து சக்ஸஸான ஒரு ஸ்கீமாக இல்லை பழையது மாரி ஃபிங்கர் வைக்கலாமாங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். என்னோடய பார்வையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து மக்களுக்கு வந்து ஒரு கஷ்டமான ஒரு இதுதான். ஆனால் அரசாங்கப்படி அதாவது ஏமாத்துறவங்களுக்கு இது வந்து சரியான ஒரு செருப்படி அரசாங்கம் கொடுத்துருக்கக்கூடியது. ஏன்னா நிறைய ஏமாற்றுகள் நடந்துட்டு தான் இருக்குது. அதனால் ஒரு சிலர் ஏமாத்துறாங்கன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த மக்களையும் சேர்ந்து இப்படி பாதிக்கப்பட வைக்கக்கூடாது. இது வந்து சரியா தப்பான்னு நீங்கள் தான் கமெண்டில் சொல்லணும். இதை வந்து ரேஷன் வாங்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் உங்கள் ரிலேட்டிவ்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது சரியானு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you thank you for வாட்சிங். பாய்.